ஒண்ணுமே இல்லை.
கோடிப்ப.
இந்த இத்து போன நாலு வாழைத்தாருக்கு ஒரு கோடி ரூபா.
ஆமாப்ப, வகுத்தரிச்சப்ப ஒரு கோடி ஒரு கோடி.
ஆ போ, போய் சாம்பார் சோறு தின்னு போ.
பாண்டி போனா வெயிட்டா போலாம்.
கையே அதான் அடி விழுது.
ஹாய் மக்களே! இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னா, ஊட்டிக்கு வந்திருக்கோம். ஊட்டிக்குன்னா ஊட்டிக்கு வரல, பிளாக் தண்டர் வந்தோம். ஆ கோயம்புத்தூர்லேருந்து மேட்டுப்பாளையத்தில் மேட்டுப்பாளையத்துலேருந்து ஊட்டி வந்து ஒரு ஐம்பது கிலோமீட்டரில் தான் இருக்குது. ஸோ ஒன் டேக்கு முன்னாடியே வந்து இந்த அடிக்கிற வெயிலுக்கு நம்ம ஒன் டேவாவது இருந்துடணும்டா, ரூமு போய் புக் பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு நாங்கள் கீழே இருக்கும் போதே புக் பண்ணிவிட்டு ஊட்டியில் ஸ்டே பண்ணிட்டோம் நைட்டு. ஸோ அங்கே நேச்சுரல் நீங்கள் முன்னாடியே போய் என்னென்ன பார்க்கணுமோ பார்த்துக்கங்க. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு நாங்கள் ஒரு பத்து மணிக்கு கீழே காலையில் வந்தோம். வந்துட்டு கார் பார்க்கிங் வந்து சாரி கார் பார்க்கிங்க்கு வந்து முப்பது ரூபா கொடுத்துட்டு என்ட்ரன்ஸில் உள்ளே போயிட்டோம். ஆ உள்ளே போனோடனே காரெல்லாம் நிப்பாட்டிட்டு அப்புறம் நமக்கு தேவையான துணியெல்லாம் எடுத்துக்கோங்க. அதாவது பனியன் போடுவீங்க, அப்புறம் உங்களுக்கு தேவையான எத்தனை பேர் இருக்கீங்களோ அது மட்டும் எடுத்துக்கோங்க. ஏன்னா லாக்கருக்கு வந்து காசு அதிகமாக இருக்கும். ஸோ அதுக்காண்டி சொன்னேன். அப்புறம் நாங்கள் காரை நிப்பாட்டிட்டு எங்களுக்கு தேவையான துணியெல்லாம் தூக்கி உள்ளே வச்சுட்டு அப்படியே கிளம்புனோம். அப்புறம் காரெல்லாம் நிப்பாட்டிட்டு உள்ளே அலௌன்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வந்தால் உள்ளே அலௌட் கிடையாது. அப்புறம் நிறையா விதமான இதெல்லாம் போட்டிருந்தாங்க. ஸோ அலௌன்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. இந்த அந்த நம்ம வாங்குகிற சீட்லாம் மறந்துடாதீங்க, locker சீட்டை மறந்துடாதீங்க, அச்சா உச்சான்ட்டு இருந்தாங்க. ஸோ நுழைவு கட்டணம் என்ட்ரி ஃபீஸில் வந்து என்ட்ரி என்ட்ரி ஃபீஸில் வந்து ஒரு ஆளுக்கு நாங்கள் அங்கே ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி பார்க்கும்போது எண்ணூற்றி தொண்ணூறுரூபா இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி வந்து தொள்ளாயிரரூபா பண்ணிட்டாங்க. ஸோ ஏன்னா இந்த ஹாலிடேஸ்லாம் நிறையா வரும்போது கட்டணங்கள் அதிகரிக்கத்தானே செய்யும். ஸோ அதிலேயே போட்டிருந்துச்சி. உங்களுக்கு அதையும் வேணால் காட்டுறேன்.
ஸோ அதை வாங்கிட்டு உள்ளே செக்கிங் ரூம் போனோம்னா நம்ம சாப்பிட்ற ஃபுட்டு ஏதாவது கொண்டு வந்தோம்னா அந்த ஃபுட்டெல்லாம் உள்ளே அலௌட் கிடையாது. ஸோ அந்த ஃபுட்டை அவங்க வாங்கி வச்சுட்டு ஒரு டோக்கன் தருவாங்க. அந்த டோக்கனை மறுபடியும் கொடுத்துட்டு நம்ம வீட்டுக்கு போகும்போது அந்த ஃபுட்டை வாங்கிட்டு போயிடணும். ஸோ உள்ளே போனோடனே அவங்க ஃபுட்டு மட்டும்தான் தின்னணும் அப்படின்றத காட்டினாங்க. ஸோ அப்புறம் உள்ளே போனோடனே ஸ்கூல் பசங்களுக்கெலாம் காசு கம்மியாக இருந்துச்சு. அப்புறம் ஸ்கூலுக்கு வந்து எழுநூறுவா நினைக்கிறேன். ஆமாம், எழுநூறுபா உள்ளே போனான்னா. அப்புறம் உள்ளே போனோடனே ஸ்கூல் பசங்களுக்கு ஃபோட்டோலாம் எடுத்து தர சொன்னாங்க. சரி எடுத்து கொடுத்துட்டு அப்படியே நம்ம உள்ளே நடந்து போயிட்டோம். அப்புறம் நம்ம அந்த ரோட்டோட கையை வீசிட்டு நடந்து போனால் லாக்கர்னு போட்டிருந்தாங்க. லாக்கர் ரூம்னோடனே சரி உடனே லாக்கர் நமக்கு வந்து உள்ளே இருக்கும் போல், ஃப்ரீ தான், உள்ளே போயிட்டு நம்ம ட்ரெஸ்லாம் அவுத்து வச்சிடலாம்னு சொல்லிட்டு லாக்கருக்குள்ளே போனால் அங்கேயும் நாங்கள் சுற்றி முற்றி பார்த்தோம். என்னடா உள்ளே போகிறாங்க, ட்ரெஸ்ஸை உடனே மாற்றிட்டு வந்துடுறாங்கன்ட்டு நம்மளும் லாக்கர் ரூமுக்கு உள்ளே போய் வருஷம் நம்பராக போட்டுருந்துச்சு. நம்ம எந்த நம்பரை செலெக்ஷன் பண்ணுவோன்ட்டு நானும் சரி எதாவது ஓப்பன் பண்ணுவோம்டான்னு பார்த்தா, இடே என்னடா இருக்குது, நம்ம காசு கட்டி வாங்கணும் போல் லாக்கர் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி தான் நினச்சிருந்துச்சு. ஒரு லாக்கருக்கு ஐம்பது ரூபா, அதாவது நூற்றம்பது ரூபா வாங்குவாங்க. நம்ம அந்த லாக்கர் சாவியை வந்து மறுபடியும் வீட் வீட்டுக்கு போகும்போது வந்து கொடுத்துட்டோன்னா அந்த நூறுரூவா கொடுத்துருவாங்கன்னு சொல்லிட்டு நமக்கு வந்து ஆஹா முந்நூற்றி தொண்ணூற்றி மூணு அங்கே கொடுத்துருந்தாங்க. ஸோ அதை வாங்கிட்டு நம்ம லாக்கருக்கு தேவைன்னு பார்த்தா என்னோட ட்ரெண்ட்ஸ் எல்லாம் எங்கள் அந்த ரூமுக்கு இன்னொரு கேர்ள்ஸ் செக்ஷன் இருக்குல்ல, அவங்க கொண்டு போயிட்டாங்க. அட பாவிகளா. சரி ஒரு பனியனு ஒரு பேண்ட் இருந்துச்சு. ஸோ அதை போட்டு உள்ளே போனால்
தெரியலையாடா கண்ணு.
அப்புறம் நாங்கள் நம்ம நடந்து போனோம் பார்த்தீங்களா ஒரு ஃப்ரிட்ஜில், அந்த ஃப்ரிட்ஜு தண்ணிலாம் எங்கே வருதுன்னு ஒரு அக்காட்ட கேட்டால், தம்பி இங்கே விளாட்ற அனைத்து தண்ணியும் அந்த நதியாகத்தான் தம்பி போகுதுண்டாங்க. ஆனால் அந்த லாஸ்ட்டாக பேய் ஹவுஸுன்ட்டாங்க பாரு, ஐயையோ குழந்த கூட பயப்படாது, என்னமோ சுவாலஜி லேபுக்குள்ளே போன மாதிரி இருந்துச்சு. எல்லாம் என்னடா பேய்க்கே ஒரு அவமானத்தை காட்டி விட்டாங்க.
ஒண்ணுமே இல்ல.
உங்களுக்கு வந்து ரொம்ப வீக்கா இருக்குங்க. இதே படிடா இருக்குடா, ஆத்து படிடா.
எனக்கு இந்த ப்ளூ எர்ரா டீப்புன்னு சொல்லிட்டு அப்புறம் டீப் எடுத்துட்டு என்னன்னா இந்த படியா ஏற சொல்றாங்க. ஐயோ அதுதாங்க பெரிய மேட்ரு. அப்புறம் படியை அடிச்சு புடிச்சு மேலே விழுந்து அடிச்சுட்டு ஏறி போய் உக்காந்தா சொங்கின்னு வந்துடுற மாதிரி இருக்கா.
Not children.
ஆனா படி ஏறுறது பெரிய பெரிய படியா இருக்கு. ஸோ நம்ம எப்படியோ படியெல்லாம் ஏறி மேலே போயிட்டு நின்னோம்.
தகரம் கிளிக்கு வந்துருச்சு. என்னடா அது?
காலை ஊண்டக்கூடாதா தம்பி? எத்தாண்டா கிஷோரு இருக்கிற ஆளை காணா.
நல்ல ஐடியா. நீ பாண்டி என்ன ஆக போறேன்னு தெரியல. நாற்பத்தெட்டு. ஆ
அந்த புதுசாக எல்லாமே
இது இப்போ லெவல் லெவல் உட்காரானே. ஏ எங்கிட்டா பிடிக்க, இதை பிடிக்க பயமா இருக்கு.
ஆனால் நாங்கள் அந்த ஃபஸ்ட்டு டியூப் எடுத்துகிட்டு ஒரு ரைட் போனோம் பார்த்தீங்களா. ஐயோ அதுதாங்க அள்ளு விட்டுருச்சு. ஏன்னா செங்குத்தாக வச்சுருக்காங்க. என்னமோ ஒரு மாடியிலேருந்து நம்ம தவுனோம்னா என்ன மாதிரி ஃபீல் இருக்குமோ அந்த இடத்துல அப்படி தவுன மாதிரி இருந்துச்சு.
பாண்டி செத்தடி செதற போற. பின்னாடி வலிக்குதுல, குண்டி தேஞ்சிச்சுல.
அதில் வந்து நல்லா குண்டா இருக்கவங்க வந்து நல்லா ஹைட்டுக்கு போயிட்டு வராங்க.
ஏய் மேல உட்காரா அப்படிதான் பெட்டக்ஸ் தேஞ்சும்டி.
இந்த என் கூட ஒரு குண்டு வருது வருது, அது அங்கே போயிட்டு வருது.
பெட்டக்ஸ் தேம்பு
அந்த அந்த அம்மா வந்து அந்த மே எண்டுக்கு போயிட்டு வருது. நம்ம சைட்லேயே போயிட்டு வர மாதிரி இருக்கு.
பிடிச்சிருக்கிறேன். படுத்துக்கப்பா நல்லா. தாஜ்மஹால். ஓகேவா? Okay okay.
அப்புறம் இந்த டியூப்ல அதே மாதிரி படுத்துட்டு போகிறது இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் செம்மையாக இருந்துச்சு. ஸோ அதுலேயும் நானும் போனேன். அந்த வீடியோவும் உங்களுக்கு அப்படியே லைவாகவே ஓடுதுன்னு நினைக்கிறேன். அதில் தள்ளி ஓடும் போது அது நல்லா கொஞ்ச நேரம் வரையும் ரொம்ப நேரம் வரையும் போய் நடுவில் ஒரு இடத்துல ஸ்டாப் ஆகி நின்றுக்கிடுச்சு. என்னன்னு பார்த்தோம்னா நம்ம வந்து அதில் வந்து ஃபுல்லாக உட்காரக்கூடாது. நம்ம பேக் கீழே போயிடுச்சுன்னா அது வந்து இழுத்து பிடிச்சி டியூப்பை நிப்பாட்டிடுது.
பூகம்பம் வர சுனாமி வரப்போகுது. வர்றான், தண்ணி கிளம்பிருச்சு.
ஏலே நீ வரும்போதே ஒரு பிரிவியல மாதிரி ஏய் வாடா வேகமா
அப்புறம் அதே மாதிரி அந்த டியூப் மெத்தட்லேயே வந்து ரொம்ப ஹைட்டுக்கு வந்து போகிற மாதிரி ஒன்று இருந்துச்சு.
வாங்கல ஏலா நம்ம ஆழம் அப்படியே நெஞ்செல்லாம்
தண்ணிக்குள்ளேயே இருந்துட்டு மேலேருந்து தள்ளி விடுவாங்க.
ஏய் தவறாங்கடா.
அது என்னன்னா காலை நீங்கள் நீட்டிட்டு வைக்காதீங்க, நேராக காலில் போய் அந்த கல் இடிக்க போகிற மாதிரி இருந்துச்சு. அப்படியே காலை மடக்குனவன் தான் கீழே இறங்குற வர விரிக்கலையே. ஸோ நீங்களும் அதை போகும்போது அந்த ரைடு போகும்போது கொஞ்சம் பார்த்து போங்க.
ஏய் திரும்ப
இந்த ரைடுக்கெல்லாம் நேம் வச்சுருந்தாங்க, எனக்கு அந்த நேமெல்லாம் மனப்பாடமாக தெரியலை.
பின்னாடி போகாத முன்னா கம்மி. ஏய் அக்கா, ஏய் கம்மி ஆழமா இருக்கா. ஏய் தள்ளிக்கு பாண்டி வரு.
நெக்ஸ்ட்டு வந்து இந்த கடல் அலைன்னு சொல்லுவாங்க, அது வந்து இங்கிலீஷில் என்னமோ சொல்லிட்டு இருந்தாங்க, நமக்கு ஒன்றும் தெரியல. அதாவது நம்ம கடலுக்கு போனோம்னா அந்த அலை எப்படி வருதோ அதே மெத்தடில் அதே மாதிரி வந்துச்சு. நீங்கள் இந்த இதுக்குள்ளே போனீங்கன்னா நீங்கள் அந்த கயிறு எண்டுக்கு போய் நின்றுக்கோங்க, செம்ம ஒரு எஃப் நல்லா இருக்குது. அந்த இடத்துல நின்றுட்டா நம்ம மேலே அந்த கடல் அலை பெரிய அலையாக வரும். எல்லா பேரும் அந்த லாஸ்ட்டில் நிற்பாங்க, ஆனால் நம்ம வந்து முன்னாடி போய் நின்றுக்கிட்டோம். நீங்களும் போனீங்கன்னா சப்போஸ் நீச்சல் தெரிஞ்சிருந்தீங்கன்னா கொஞ்சம் போங்க, சின்ன பையங்களாம் போகாதீங்க. என் கூட ஒரு ரெட் கலர் சின்ன பையன் வந்து நின்றுக்கிட்டு என்னைய பிடிச்சிக்கிட்டேன். சரி பிடிச்சிக்கடா, ஏன்டா முன்னாடி வந்தேன்னு விட்டாச்சு. அதுவும் அப்புறம் நீச்சல் தெரிஞ்சவங்க மட்டும்தான் இந்த ரைட் பண்ணணும் அப்படின்ட்டு ஒரு போர்டில் எழுதி போட்டிருந்தாங்க. என்னடா அப்படி என்னடா நீச்சல் தெரிஞ்சவங்க பரவாயில்ல த்ரில்லாக இருக்கும்னு உள்ளே போய் உக்காந்தா, டீஷர்ட்டை கழட்டுங்க தம்பி, இது வந்து போகாதுன்னாங்க. சரி பனியனை கழட்டி விட்டு போனால் இது வந்து இந்த பெரிய மனுஷங்க போவாங்கல்ல பெருசுக, அதில் தள்ளி விட்டாங்க. அதில் போனால் ரொம்ப ஸ்லோவாக போய்க்கிருக்கு. ஏழை நான் இளந்தாரி பையன்டான்றேன், அங்கே போகிறவங்க விர்ருன்னு போய்க்கிருக்கேன். ஆனால் ஒரு இடத்துல ஸ்டாப் ஆயிடுச்சு. அப்புறம் மேலே ஏறி வா தம்பி தம்பின்னாங்களா, என்ன என்னென்ன எப்படி கேவலப்படுத்தி விட்டீங்க அப்படின்ட்டு. அப்புறம் அங்கேருந்து மேலே குடு குடு குடுன்னு ஏறி வந்து அந்த ஸ்பீடாக போகிற ரைடு இருக்குது பார்த்தீங்களா பக்கத்தில், அதில் போய் படுத்துக்கிட்டு போனால் ஸ்வங்கின்னு போய் அதை தண்ணி விடும். ஆனால் உண்மையிலேயே அது ஆழம், அது ரொம்ப பார்த்து போங்க. ஏன்னா எனக்கே வந்து கழுத்தளவு தண்ணி இருந்துச்சு. ஸோ அது பார்த்து ரைட் பண்ணுங்கள், சின்ன பையங்கள்லாம் போகாதீங்க.
நானாவது போயிருப்பேன்.
எப்படி எடு
போய் ஆடு, போய் ஆடு, ஆடுங்கடா போய்.
அது எப்படி இருக்குன்னா ஒரு மழை வர மாதிரி ஒரு செட்டப்பு, பாட்டு ஓடுது, செம்மையாக இருந்துச்சு. அங்கே வந்து நல்லா என்ஜாய் பண்ணோம். இந்த தண்ணி எங்கேருந்து வருதுன்னு தெரியல. அங்கேயும் உக்காந்து நல்லா தண்ணிக்குள்ளே குதிச்சு தள்ளிட்டு நல்லா ஆட்டம் போட்டு வந்தோம்.
அப்புறம் பிளாக் தண்டர் அப்படின்னாலே இந்த லக்கி ஃபால்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதில் வந்து இந்த ஒரு ஐயா, அந்த இந்த ஐயா இருக்கார் ஒரு அந்த ஐயா மாதிரி மேலே ஒருத்தர் கம்பு கூட தூக்கிட்டு இப்படி கம்பை காட்டிக்கிட்டு பாப்புல தண்ணி வந்துக்கிருக்கும். நாங்கள் போனோடனே கரெக்டாக அது மூன்று ரெண்டரை அப்புறம் மூணு மூன்றரை இந்த டைமிங்கில் தான் போடுவாங்க. ஸோ அங்கேயும் போனோம். அங்கே போயிட்டு பார்த்தா ஏதோ அருவி கொட்டுற மாதிரி தண்ணி நல்லா வந்து தண்ணி ஊற்றுற ஐயா கீழே ஒரு ஐயா இருக்கார் ஒரு எங்கள் கூட ஒரு ஐயா, அந்த ஐயா வலிக்கு விழுந்திருக்காரு. அந்த வீடியோவை பார்த்து நான் சிரிச்சிட்டு இருந்தேன். ஸோ நீங்களும் அதுக்காண்டி உங்களுக்கு ரெண்டு டேப் போட்டிருக்கேன், அந்த வீடியோவில் பாருங்க. இல்லையா இந்த குண்டனை வச்சுக்கிட்டு எல்லா ரைடும் முடிச்சாச்சுப்பா. ஒருவேளை யாருக்கும் எதுவும் ஆகலைன்னு நினச்சிக்கிருந்தேன். இந்த என் கூட வந்த பக்கி பையன் வந்து என்ன சொல்லிட்டேன், அண்ணே இந்த ரைடு போகணும்னேன்னு சொல்லிட்டு அவனை கூப்பிட்டு வந்தேன். சரி நம்மளும் போவோம்டான்ட்டு குபேந்திரா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் ஃபஸ்ட்டு நான் படுத்துட்டு வந்தேங்க. அதாவது இதில் இந்த சீட்டில் தான் படுத்துட்டு வரணும். நான் சீட்டில் படுத்துட்டு வந்துட்டேன். ரெண்டாவதாக தலைவன் வந்து சீட்டில் படுத்துட்டு வரவன் சீட்டை விட்டுட்டு வந்துட்டேன்.
I just can't stop loving you.
இதில் அந்த பக்கத்து வீடு அந்த அக்கா சொல்லியிருக்காங்க, இந்த குண்டைன்ட்ட சொல்லியிருக்காங்க, தம்பி உன் உடம்புக்கு நல்லா பெருசாக அடப்பாக இருக்குது, நீ அந்த சீட்டில் மேலேயே போ, அந்த சீட்டை உருகி விட்டுறலாம் அப்படின்ட்டு இருப்பாங்க போல்.
பாண்டி எங்கடா? என்னடா?
இவரு ஹீரோயிசம் பண்ணியிருக்காப்புல.
ஆ
மேலேருந்து அங்கே தவிரிக்கான், சீட்டு வலிக்கு விட்டு கை பிசங்கி மூட்டு விலகிக்கிடுச்சு போல.
அங்கே வாரு.
அது வேற ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிருக்காங்க. இதை பாருங்க அந்த வீடியோவை.
வயசான காலத்தில் போய் உட்கார விட்டுப்புட்டு நல்ல பெருத்த பெருமாள் மாதிரி வரையான் பாரு. இவன் வந்து எந்த தண்டி வேலை பார்த்துட்டேன், லாஸ்ட் ரைடில் போட்டு கொண்டு விட்டேன், கை தூக்க முடியலன்ட்டேன். இதுதான் நான் வந்து முன்னாடி வச்சுருந்தேன் பாருங்க, அந்த வீடியோ தான் இந்த பாருங்க. இதில்
கையே
கையை குடுன்ற எப்படி பிடிக்கிறேன், இப்படியே வலிக்குது.
ஆ சுளுக்கிச்சா? டேய் அவன் கையில்லாட்டி நம்ம கார் ஊருவ முடியாதுடா.
என்னாச்சு?
அப்புறம் அவன் கை வலிக்குதுன்னு சொல்லிட்டான். சரி அப்படியே நாங்கள் எல்லா ரைடையும் அப்படியே முடிச்சுக்கிட்டோம். இதில் நீங்கள் வந்து நனையாமல் இருக்கும் போதே அந்த ராட்டனம், அப்புறம் அந்த பெரிய பெரிய கப்பல் ராட்டனம், என்னென்னமோ ஒரு ராட்டனம் இருக்குது, அந்த ரைடை முடிச்சிருங்க.
திரும்ப தூக்குனாலே அழகா திரும்புறாரு.
திரும்புதா? என்னாச்சு பாண்டி?
நனைஞ்சிட்டிங்கன்னா எங்கேயுமே உள்ளே விட மாட்டாங்க.
ஏய், வந்து மண்ணா வந்து தூக்குறாள் அப்படி உள்ள திரும்புறாங்க.
நாங்கள் வந்து ஃபஸ்ட்டே நனைஞ்சிட்டோம், அப்புறம் எங்கேயுமே விடலை.
கையில கீழ எதுவும் தேய்ச்சி விடுமா?
அப்புறம் இந்த இவன் வேறு கை இதாயிடுச்சா, அதனால நாங்கள் அப்படியே கிளம்பிட்டோம்.
அதெல்லாம் ஓட்டி நம்ம கேர் போடுறதுல கேர் போடுறதுடா.
உதறு உதறு. என்ன எங்கேயும் இடிச்சிட்டியா?
ஏய் கூட அடிச்சிட்டேன் அம்மனு. இந்த மேட்ல நீ எதுக்கு அந்த மேட்ல வந்த?
இந்த மேட்டை விட்டால அந்த அக்கா அந்த மேட்டை எடுத்து போதும்
நீ அது சொல்லி ரெண்டா பேருமே கை தெரியுது. எனக்குமே பயமா இருந்துச்சு வர. இப்படி பண்றா நல்லா உதறி
உதறு உதட்டு இப்படி நல்லா.
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுது. நான் எத்தனை ஊரு எத்தனை கிராமத்தை தாண்டி என்ன கண்டிஷன்ல வந்திருக்கேன் தெரியுமா? நான்
ரெண்டு கீ.
அப்புறம் நம்ம locker சாவி வாங்கினோம் பார்த்தீங்களா, அந்த சாவியை அதே இடத்துல கொண்டு போய் கொடுத்தோம்னா மறுபடியும் நம்மகிட்ட நூறுரூவா கொடுப்பாங்க. லாக்கருக்கு ஐம்பது ரூபா தான். ஸோ அதையும் கொடுத்துட்டு அப்படியே கிளம்பும்போது தான் இந்த கடை ஒரு கடைக்கு போனோம். இந்த பார்க் ஷாப்புன்னு சொல்லிட்டு உள்ளேயே கடை இருக்கும், அங்கே போனோம். இந்த பிடிஎஸ் ஃபேனு ஃபேனுன்ட்டு விட்டு அநியாயம் பண்ணுறாங்க.
உனக்கு இவங்க யாருன்னே தெரியாது.
locker கீ மெட்டல் ஐட்டம்ஸ் மட்டும் உள்ள போடாதீங்க. ரைட்ல எல்லாம் போகும்போது கவனம். எந்த இடத்துல சேஃபா வைக்க முடியுமோ அந்த இடத்துல வச்சுக்கோங்க.
போய் எடு.
என்ன தலை கலந்துருச்சு.
சரிங்களா?
ஏழை ஏழை கொஞ்ச நேரம் இருறா, கொண்டு வச்சிரு.
இதுலயே இருக்கு, அதே எடுக்கவாக்கா, எனக்கு எட்டும் தள்ளிங்க.
நீ எடு. அவனுக்கு எடுத்துக்கா.
ஐயா பிளாக் இல்லை,
அந்த கலர் தான் உனக்கு பிடிக்கும். அந்த போர்டு
என்னடா தாத்தா மாதிரி இருக்கு. இது இல்லை,
அதை டைட் பண்றா. அதை
இது எப்படி
தாத்தா மாதிரி
இப்படியா? நம்ம சரவணா ஸ்டோரில் பார்த்து வேறடா.
சரவணா ஸ்டோரில் டூப்ளிகேட்டாக சுற்றுறாங்க. நீ வேற மாதிரி ஏமாத்துறது.
அதுவா?
ஆடி சிக்ஸ்
இது அந்த கேமரா நல்லா பிளாக் தான் நல்லா.
அதெல்லாம் சும்மா ரோஸ் ஒரு ஒரு மாடல் இருக்கும்.
சரி இருக்கட்டும், பிளாக் பிளாக்ல இல்லை மாட்டிடுவா.
பிளாக் கலர் இல்லையாக்கா? சரி மாற்றி விடு.
இல்லை வேற வேணாம், இந்த இதில் நல்லா இருக்கும் பார்த்தேன். இந்த டிசைன்
சரி மாற்றி.
ஆ இன்னும் கொஞ்ச நாள் இவனுக்கு குழந்தை வந்துடும். இன்னும் நாலு மாசமா ஏழு மாசமா இப்போதான் உருவாயிருக்கு.
போல
அந்த மாதிரியா?
ஆமா, ஏ எப்படான்ற மாதிரி அடி விழுது.
வாழ்க்கையில் நிறைய அடி விழுந்துருக்கு, அதனால சேனல் பேர் அடி விழுது.
பவுச்சு தான் இங்கே உங்கள் கடையில் அதிகமாக சேல் ஆகுதாக்கா?
பவுச்சா அப்படின்னு சொல்ல முடியாது நமக்கு, இதுதான் தாய் தான்.
ஆ இது எடுக்க போயிட்டு வந்தாங்கன்னா இது யூஸ் பண்ணுற எடுக்கிறாங்க. போகும்போது இதுதான் யூஸ் வாங்குறாங்க.
எந்த கேம்?
காலைல பவுச் செக் பண்ணும்போது எடுத்தீங்களா?
ஆ வாங்கிட்டேன்.
செக் பண்ணும்போது எடுத்தீங்களா?
எடுத்தீங்களா?
ஆ எடுத்தேன்.
Keep the phone like this and again insert the phone like this and make sure this two covers should inside this clip, okay?
நாங்கள் தேங்க்யூண்ணே.
Welcome to Black Thunder.
நாங்கள் போய் கிளம்பிட்டோம். Welcome இப்போ முடிச்சுட்டு.
நான் இப்போ தானே பார்க்குறேன் உங்களை.
பாய் பாய் பாய்.
என் பேர் கத்திரிக்காய். பாய். சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கிறீங்களா?
இனிமேல் தானே சாப்பிடும். நல்லா இருந்துச்சு.
நல்லா என்ன படிக்கிறேன்? எல்கேஜியா, ப்ரீகேஜியா, ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டா, சயின்ஸ் ஸ்டாண்டர்டா?
நான் இப்போ தானே பால்வாடி தரலான்ட்டு இருக்கேன்.
பால்வாடியா? நல்லா படிங்கோ. எங்கள் அண்ணனை பாருங்க, எங்கள் அண்ணன் தான் மெயின்.
இது இவனுக்கு இந்த கெட்டவை போட்டுடலாமா?
எல்லாம் இவர் தான் மெயின், எங்கள் அண்ணன் தான் மெயின். எது வேணும்னா எங்கள் அண்ணனை கேட்டுக்கோங்க.
இதெல்லாம் கேட்டுக்கிறீங்க.
என்ன அடுத்த அதே அடுத்த வாரம் வளகாப்பு வச்சிருக்கேன்.
எது வேணா எங்கள் அண்ணனை கேட்டுக்கோங்க.
அடடா, வர்றேன் பூரா மொத்தமா என்னையவே குறி வச்சு வந்தா நான் என்னடா பண்றது?
ஆ வச்சுக்கோங்க, வச்சுக்கோங்க.
இல்லண்ணே சும்மா சொல்கிறேன்.
அடுத்த வாரம் உங்க வாழ்த்துக்களை சொல்லிடுங்க வளகாப்பு.
வாழ்க வாழ்க, பல்லாண்டு வாழ்க வாழ்க.
சரி பாய்ண்ணே.
ஆ பாய்ண்ணா பாய்ண்ணா, thank you.
Thank you.
பேச்சாடா பேசுன, கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன. மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரை, நீயே இப்ப மாவு கட்டு பரம்பரை ஆகிட்டாங்க. அங்க பாரு, ஸ்டவ்வுக்கு மண்ணெண்ண ஊத்துற மாதிரி புனல வச்சு ஊத்துறான் பொண்டாட்டி. இனிமேல் வாயில அடுப்ப பத்த வச்சு பாலை காய்ச்ச வேண்டியதான்.
பொசிஷன் வச்சுக்கோங்க. இந்த பொசிஷன் திருப்பி வச்சுக்கோங்க. மெதுவாக கீழே இறங்கு, கீழே அப்படியே இறங்கு. பெயின் எதுவும் லைட்டாக வலி இருக்குது. வரும்போது அங்கிருந்து வந்து மெதுவாக தூக்கி இங்கேருந்து இறக்குங்க. ஏன் உங்களுக்கு இந்த இடத்துல வரும்போது பெயின் ஆகுது.
இந்த கையை திருப்பும் போதே வலிக்கும்.
திருப்பி.
அதான் அடி விழுது.